ನಂಗ Nakkubetta TV YouTube channel like ಮಾಡಿವಿ, ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿವಿ, ನಿಂಗ ಅರದವಕ್ಕಗೂ ಗ್ರೂಪ್ಗೂ ಶೇರ್ ಮಾಡಿವಿಂದು ಮನಸ್ಸು ತುಂಬಿ ಕೇತುಂದಿಯೋ.
சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த தொழிலில் வந்து ரொம்ப ஈடுபாடு. விடாமுயற்சியா 15 வருஷம் ஒருத்தர்கிட்ட நான் வேலை செஞ்சு நான் இந்த தொழிலில் வந்து இன்னைக்கு நல்லபடியாக இருக்கிறேன். நான் தொழில் ஆரம்பிக்கும் போதே 100 ரூபா சம்பாதிச்சா 10 ரூபா கண்டிப்பாக நான் தர்மம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து எனக்கு இருக்கு. இன்னைக்கு வரையும் அது நல்லா பண்ணிட்டு இருக்கிறேன்.
சாதனையை நோக்கி நிகழ்ச்சியில் 47 வருடங்களாக ஆட்டோமொபைல் துறையில் சிறந்து செயல்பட்டு வரும் அணிக்கொரை ஹட்டி திரு மூர்த்தி அவர்கள் பங்கு பெறும் நிகழ்ச்சி.
வந்து யார் வேணாலும் ஒர்க் ஷாப் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. அப்படி இல்லை, அந்த டெக்னாலஜி அவங்க படிச்சாதான் இந்த தொழிலுக்கு வர முடியுமா?
இன்னைக்கு வந்து எல்லா அம்மா அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் கஷ்டப்பட்டோம், பசங்களை வந்து நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல தான் போறாங்க.
ஒரு தொழிலை வந்து நம்ம சாதிக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணா சாதிக்கலாம் அப்படிங்கிறது நீங்க.
நம்ம வேலை கத்துக்கணும்னு ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு போய் நம்மளுடைய நோக்கம் என்னமோ அந்த நோக்கத்தை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர என்ன இவ்வளவு சம்பளம் கொடுக்குறாரு, நம்மளை திட்டுறாரு, நான்லாம் வந்து அடி வாங்கி தான் இந்த தொழில வந்து இந்த அளவுக்கு நான் வந்திருக்கிறேன். ரெண்டாவது, இந்த தொழில முழுக்க முழுக்க அதுல ஆர்வம் கண்டிப்பா வேணும். ஆர்வம் இருந்தான்னா கண்டிப்பா நம்ம உயர்ந்துடலாம்.
நாக்குபெட்டா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உழைப்பால் உயர்ந்தவர் இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு மிக சிறந்த சாதனையாளரை காண இருக்கிறோம். நீங்களும் ரொம்ப ஆசையா இருக்கீங்களா? நானும் ஆவலாதான் இருக்கேன். வாங்க போலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாங்க.
இன்னைக்கு சாதனையை நோக்கி நிகழ்வுல நம்ம யாரை பார்க்க போறோம் பாத்தீங்க அப்படின்னா, அணிக்குறை கிராமத்தை சேர்ந்த திரு மூர்த்தி அவர்கள். உங்களை இன்னைக்கு நாங்க சந்திக்க வந்ததுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது சார்.
ரொம்ப சந்தோஷங்கம்மா.
நாங்க உள்ள வர்றப்போ நீங்க ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, என்ன வேலைங்க சார்?
இது வந்து வண்டிக்கு வர மோட்ரு, வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான மோட்ரு இதுதான்.
சரி, ஓகே
இது வந்து பழுதாச்சுன்னா அப்புறம் ஸ்டார்ட் பண்ண முடியாது, வண்டி தள்ளினாலும் ஸ்டார்ட் ஆகாது. இந்த மோட்டரை ரெடி பண்ணி மாட்டினாதான் வண்டி ஸ்டார்ட் பண்ண முடியும்.
ஓகேங்க.
அந்த மோட்டரை ரெடி பண்ணிட்டு இருக்கிறது.
அப்படிங்களா? எத்தனை வருஷமா நீங்க சுமார் எத்தனை வருஷமா இந்த தொழில இருக்கீங்க?
இந்த தொழில் வந்து நான் சின்னதுலேருந்தே இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 47 வருஷம்.
ஏ அப்பா,
47 வருஷம் இந்த அனுபவம் இருக்கு. நான் தனியார் ஷாப் வச்சு 31 வருஷம் ஆகுது.
சரிங்க. அப்படிங்களா? இந்த தொழிலுக்கு நீங்க வர்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருந்துச்சுல்ல? என்னோட அப்பா இப்படி இருந்தாரு, இல்லைன்னா நான் பார்த்தேன். இப்ப பசங்க சொல்றாங்கல்ல, டிவியில ஒரு ஹீரோவை பார்த்தா நான் வந்து அந்த மாதிரி வந்துடணும், அந்த மாதிரி திங்க் பண்றாங்கல்ல. அப்ப இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க இந்த தொழில வர்றது உங்களுக்கு உந்துதலாவும் காரணமாவும் இருந்தது எதுன்னு நினைக்கிறீங்க?
இது எனக்கு சின்ன வயசுல இருந்தே வந்து இந்த ஆட்டோமொபைலில் இந்த டெக்னிக்கல் லைனில் கொஞ்சம் எனக்கு இன்ட்ரெஸ்டாக இருந்தது.
அந்த டைம்ல எங்க அப்பா வந்து ஒரு டிரைவரா இருந்தாரு. அப்போ வந்து உனக்கு இந்த வேலை சரியா இருக்கும், நீ போடா அப்படின்னு சொன்னாரு. அப்போ நான் போய் இந்த வேலையில காந்திபுரத்துல ஒரு ஷாப்ல போய் நான் வேலை கற்றுக்கிட்டேன். கிட்டத்தட்ட 15 வருஷம் நான் அங்கே வேலை கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் தனியாக வச்சு இந்த தொழில் நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
மூர்த்தி சார், நாங்க உள்ள வரும்போது நீங்க ஏதோ ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க. இப்ப இங்க வந்து பார்த்தா உங்க கடையை சுத்தி ஒரே பொருளா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சது அந்த ஸ்பேனரும் ஸ்க்ரூ டிரைவரும் தான். நிறைய பொருட்கள் வச்சிருக்கீங்களே, நீங்க இங்க என்னென்ன மாதிரியான ஒர்க் எல்லாம் பண்றீங்க?
இங்கே வண்டிக்கு வர செல்ஃப் மோட்டாரு, வண்டிக்கு வர ஆல்டர்னேட்ரு, அப்புறம் பேட்ரி, அது போக காயில் வைண்டிங்கு, அப்புறம் ஹாரன் ரிப்பேரு, வண்டிக்கு வர ஒயரிங்கு, இது பூராமே நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
மூர்த்தி அண்ணா, உள்ள வரும்போதே ஒரே பக்திமயமா இருக்குது. இந்த விபூதி வாசமும் குங்கும வாசமும் ஓம் அப்படின்ற இந்த நாதமும் உங்களை பாக்குறதுக்கும் சித்தர் மாதிரியே இருக்கீங்களே, காக்கி சித்தர்னு கூட உங்களை சொல்லலாம் போல இருக்கே. உங்களுக்கும் ஆன்மீகத்துக்குமான தொடர்பு எப்படி இருக்குது? ஏன் எப்படி நீங்க இந்த ஆன்மீகத்துக்குள்ள வந்தீங்க, என்ன பண்ணீங்க?
சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த தொழிலில் வந்து ரொம்ப ஈடுபாடு. அப்போ நம்ம கொஞ்ச நாள் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, எனக்குள்ள நல்ல ஒரு வேலையை தெரிஞ்சுக்கணும், நல்லா கற்றுக்கணும், நான் சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் இந்த வேலையை வந்து நான் விடாமுயற்சியாக 15 வருஷம் ஒருத்தர்கிட்ட நான் வேலை செஞ்சு நான் இந்த தொழிலில் வந்து இன்னைக்கு நல்லபடியாக இருக்கிறேன். இந்த தொழிலுக்கு காரணம் யாருன்னு சொன்னான்னா முதல்ல என்னுடைய தாயும் தந்தையும் தான். தாயினும் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சிறந்த சொல்லுக்கு மந்திரம் இல்லை. இந்த மாதிரி நம்ம அப்பா வந்து எங்களை வளர்த்திருக்காரு. அதே மாதிரி அப்பா வந்து எங்களை வந்து ஊக்க வைக்கிறது அவங்க தான். சின்னதுல இருந்தே வந்து நம்ம வந்து அதாவது அம்மா அப்பா அவங்க வந்து இன்னைக்கெல்லாம் பார்த்தாங்கன்னா ஒருத்தர் வேலைக்கு போனான்னா ஏதாவது சம்பாரிச்சு கொண்டு வருவாங்களா அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா எங்க வீட்டுல வந்து என்னை எப்படியாவது வேலை கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துல அப்பா வந்து எங்களை வந்து இந்த மாதிரி இந்த தொழில்ல வந்து நல்லபடியா வரணும் அப்படிங்கிற ஒரு இதுல எங்களை நல்லபடியா வச்சுக்கிட்டாரு. நாங்களும் அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் கூட எதிர்பார்ப்பு இல்லாம அவங்க கொடுக்குற கூலியை வாங்கிட்டு நல்லபடியா அந்த இடத்துல இருந்து நாங்க வெளியே வந்து இன்னைக்கு நல்லபடியா எல்லாமே இருக்கிறோம். தொழிலும் அதே மாதிரிதான், கரெக்டான வேலை, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாத்துக்கிட்டையும் அன்பா பேசி பழகி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம்.
இதுதான் உங்க தொழிலோட ரகசியமா கூட இருக்குது.
ஆமாங்க,
நீங்க இந்த துறையில சுமார் வந்து 47 வருடங்களாக சாதிச்சுட்டு இருக்கிறதா சொல்றீங்க இல்லையா? இந்த தொழிலுக்கு நீங்க வர்றப்போ என்னுடைய அம்மாவும் அப்பாவும் கொடுத்த ஒத்துழைப்புல தான் இந்த தொழிலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. நீங்க ஆரம்பத்துல இந்த தொழில் ஆரம்பிக்கும் போது வேணும் வேண்டாம், இந்த மாதிரி போகாத அப்படின்னு சொன்னாங்களா? இல்ல உங்க வீட்டுல வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்களா? நீங்க தொழிலை நீங்க ஆரம்பிக்கும் போது எந்த மாதிரியான சவால்கள் எல்லாம் நீங்க சந்திச்சீங்க?
அப்படின்னு நீங்க
நான் இந்த தொழிலுக்கு வரும்போது 1994ல இந்த தொழிலுக்கு நான் 80ல வந்து வேலையை செஞ்சிட்டு இருந்தேன். 94ல வந்து நான் சொந்தமா நான் வச்சேன். அப்ப சொந்தமா வைக்கும்போது என்னன்னா, சில இடத்துல வந்து ஒரு தொழில் செய்யும் போது அந்த குருநாதர் வந்து நம்ம வேலை செய்யற ஓனர் நம்மளை வந்து விட மாட்டாங்க. இல்லைன்னா நம்ம மேல ஏதோ ஒரு பழி சொல்லுவாங்க, போகக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா நம்ம அவர்கிட்ட எந்த ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபனம் வரக்கூடாது. நம்ம நல்லபடியா அவர்கிட்ட அவருடைய ஆசீர்வாதத்துல வரணும், அவர் வந்து இந்த கடையை தொடர்ந்து ஓப்பன் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல நான் அங்கிருந்தேன். அதே மாதிரி அவருடைய ஆசீர்வாதத்துல நான் வந்தேன். இன்னைக்கு நல்லபடியா நான் இருக்கிறேன், நல்லபடியாகவும் எல்லாமே போயிட்டு இருக்கு.
இந்த தொழிலோட சேர்ந்து, ஏன்னா உங்க தொழில் மட்டுமே நீங்க வச்சுக்கலாம் இந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. இந்த ஆன்மீகமும் உங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஏதாவது மாற்றங்கள் இருக்குதா? நீங்க உங்களை பார்க்கும்போதே எனக்கு வந்து ஒரு எங்களுக்கு வந்து எப்படி தெரியுதுன்னா ஒரு ஆன்மீகவாதியா தான் நீங்க எங்களுக்கு தெரியுங்க. ஸோ இந்த ஆன்மீகத்தை பேஸ் பண்ணி உங்களுடைய குரு யாரு, நீங்க இந்த ஆன்மீகத்தை தொடர்ந்து எந்த மாதிரியான செயல்கள் புரியுறீங்க அப்படின்னு
நான் எனக்கு சின்ன வயசுல இருந்து சொன்ன மாதிரி சேவை பண்றதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஒரு இடத்துல ஒரு பொது சேவை பண்ணும்போது எனக்கு அதுல போய் நான் செய்யணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் வந்து எனக்கு ரொம்பவே இருக்கு. அதே மாதிரி நான் தொழில் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, வேலை பழகும் போதும், நான் கூலி வாங்கும் போதும் கூட என்கிட்ட 10 ரூபா இருந்ததுன்னா தர்மம் பண்றது வந்து என்னுடைய ஒரு நல்ல ஒரு இது. அதே மாதிரி நான் தொழில் ஆரம்பிக்கும் போது 100 ரூபா சம்பாதிச்சா 10 ரூபா கண்டிப்பா நான் தர்மம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து எனக்கு இருக்கு. இன்னைக்கு வரையும் அது நல்லா பண்ணிட்டு இருக்கிறேன். ரெண்டாவது இந்த ஆன்மீகத்துலங்கிறபோது ஆன்மீகத்துல ரொம்ப உள்ள போனது வந்து ஒரு 20 வருஷம் ஆச்சு. அதுல நம்ம பாலமலை குருநாதர் தான் நம்மளுக்கு மெயினானது. அவர்கிட்ட நம்மளுக்கு வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு இதுல. ஆனா அவர்கிட்ட போனதுல இருந்தே நம்மளுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. நம்ம இங்க தொழில விட்டு நம்ம அங்க கடைக்கு போனாலும் கடையில வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து இந்த இடத்த விட்டு நம்ம போகும்போது என்னன்னா, நம்ம போய் கடையில என்ன நினைக்கிறோமோ அது வந்து இங்க நடக்கும். அதே மாதிரி வர கஸ்டமர்கிட்ட பேசுறது பழகுறது அது எல்லாமே வந்து எல்லாமே சிறப்பா இருக்கும். நான் நினைச்சதை விட ஒரு மடங்கு நிறைய இங்க வந்து வந்தானா மனசு சந்தோஷமா தான் இருக்குமே தவிர, அது மாதிரி குருநாதர் எல்லாத்தையும் நம்மளை வழி நடத்துறாரு.
இந்த மாதிரி சாதிச்சவங்க சாதிக்க இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்கும் பாத்தீங்க அப்படின்னா குடும்பம் தான் முக்கியம். அந்த குடும்பத்தினுடைய உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுடைய இந்த துறைக்கு எப்படி இருக்கு?
குடும்பம்
உங்களோட ஒய்ஃப், உங்களோட குழந்தைங்க, என்னோட அப்பா வந்து இந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யக்கூடாது அப்படின்னும், என்னுடைய மனைவி வந்து இந்த துணிகளை எடுத்துக்கணும், நீங்க இந்த வேலைக்கு போகணும், அந்த மாதிரி இல்லாம உங்களுடைய இந்த தொழிலுக்கு வந்து அவங்களுடைய ஒத்துழைப்பு எப்படி?
இப்படி சொல்ல போனோம்னா சின்ன வயசுல நான் எனக்கு இந்த தொழிலுங்கும் போது அம்மா அப்பா அவங்க வந்து என்னை வந்து அதிகமா வந்து வேலைக்கு போறான் அப்படிங்கிறது தான். நான் தப்பான வழியில எந்த இதுக்கும் போறதில்ல, கரெக்டா வேலைக்கு போறான் வருவான் அப்படிங்கிறது வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் வந்து அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி நான் ஒர்க் ஷாப் வச்சதுக்கு தான் கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என் மனைவி கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன், எனக்கு முதல் மனைவி இந்த தொழில் தான், ரெண்டாவது மனைவி தான் நீ அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு அம்மா அப்பாவுக்கு அப்புறம் ஒர்க் ஷாப் தான் என் தொழில் தான். தொழிலில் வந்து நான் பெருசாக நான் சம்பாதிக்கணுங்கிற ஆசை கிடையாது. ஆனால் வரவங்களுக்கு நான் வந்து சர்வீஸ் கொடுக்கணும், மெயின் அதுதான். வந்தவங்க வந்து அட வந்தான மூர்த்தி இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சங்கடப்பட்டு போகக்கூடாது. வந்தவங்களுக்கு வந்து கரெக்டான நான் இருந்தானா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். நான் வேலையே செய்ய வேண்டாம், சும்மா பக்கத்துல போய் வந்து அது இது பார்த்துட்டு வந்தாலே அவங்களுக்கு ஒரு சந்தோஷமே, ஓ மூர்த்தி வந்து பார்த்துட்டு அப்படி சரியா இருக்கு அப்படிங்கிறது. அந்த மாதிரி தான் இன்னைக்கு எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்புறம் எனக்கு ஒரு பையன் இருக்கான். அந்த பையனை வந்து நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிற என்னுடைய ஆசை. அதே மாதிரி அவனை நல்ல டிப்ளமோ ஃபர்ஸ்ட் +2 முடிச்சுட்டு 10th இது டிப்ளமோ போனான். டிப்ளமோ போனதுக்கப்புறம் வேலைக்கு அங்கேருந்து வேலை கிடைச்சது, வேண்டான்ட்டேன். நீ படிக்கணும் படிக்கணும்னு சொல்லி பிஇ படிக்க வச்சேன். பிஇ படிச்சு விட்டேன், முடிஞ்சது. ரெண்டாவது வந்து ஆட்டோமொபைல்ல ஈஸி போர்டு செக் பண்றதுக்கு அந்த மாதிரி வந்து இப்போ டெக்னிக்கல்ல வந்து நிறையா வேக்கன்ட் நிறையா இருக்கு அப்படின்னு காட்டி அவனுக்கு தனியாக ஒரு கோர்ஸ் இதுக்குன்னு நான் சென்னைக்கு அனுப்பி அதை படிக்க வச்சு இன்னைக்கு முடிச்சுட்டு வந்து அவரும் நம்ம கூட இன்னைக்கு நல்லா சப்போர்ட் பண்றாரு. எனக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு.
உங்களோட மகனையும் நீங்க இந்த உங்களுடைய துறைக்கு தான் கொண்டு வர போறீங்க. ஸோ இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் இருக்கக்கூடிய உங்க பையன் நீங்க செய்யக்கூடிய இந்த துறைக்கு அந்த செயல்லாம் வர்றதுக்கு அவன் தயாரா இருக்கிறானா, இல்ல நீங்க அவனை ஃபோர்ஸ் பண்ணுவீங்களா, இல்ல அவன் வந்து விரும்பி இந்த துறைக்கு எங்க அப்பா மாதிரியே நான் வந்து இதுல வரணும் அப்படின்னு நினைச்சு வந்தானா? நிறைய பேருக்கு வந்து ஐடி மோகம்னு இருக்கக்கூடிய ஒரு சமயத்துல உங்க பையன் நானும் என் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணணும், எங்க அப்பா மாதிரியே இருந்து இந்த துறைக்கு வரணும்னு நினைச்சாங்கன்னா, இல்ல நீங்க அவனை கொண்டு வரப்போது நீங்க சொல்லி
என் பையன் வந்து நான் படுற வேலைய கஷ்டத்தையும் அவன் உணர்ந்துக்கிறான். அப்ப இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறாங்களே, ஏன் நம்மளும் இந்த வேலைக்கு நம்ம கத்துக்கூடாது அப்படிங்கிறது அவனுக்குள்ள ஒரு சின்ன ஒரு இது வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் நான் அவனை தொழில இதை விட என்னை விட இன்னும் மேல போகணும் அப்படிங்கிறது தான் நான் அவன் ஆசைப்பட்டேன். ஆனா இருந்தாலும் இன்னைக்கு காலகட்டத்துல வந்து ஒவ்வொரு வண்டிகளுடைய டெக்னிக்கல்லாம் வந்து மாறி மாறி வரும்போது இப்ப பழைய காலத்து வண்டிகளுக்கும் இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் இருக்கிற வண்டிகளுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
இன்னைக்கு நல்லா படிச்சவங்க இருந்தாதான் வண்டி வேலை பார்க்க முடியும். முதல்ல வந்து அப்படி கிடையாது. முதல்ல முதல்ல அந்த ஸ்டார்டிங்லாம் வந்து அந்த காலத்துல வந்து ஸ்கூல்ல அம்மா அப்பா வந்து பாருன்னா டேய் ஒர்க் ஷாப் போடா அப்படிம்பாங்க, நீ படிச்சு என்னத்தாக போகுது அப்படிம்பாங்க. ஆனா இன்னைக்கு படிச்சாதான் இந்த ஆட்டோமொபைலுக்கே நம்ம வேலை செய்ய முடியும். அந்த மாதிரி எல்லாமே வந்து இன்னைக்கு படிப்புலயே தான் இருக்கு. இந்த படிப்பு இல்லைன்னா டெக்னிக்கல் லைன்ல எதுவுமே இன்னைக்கு சாதிக்க முடியாது.
இன்றைய இளைஞர்கள் இந்த ஒரு துறையை வந்து எப்படி பாக்குறீங்க? அதான் நிறைய பேர் உங்க பையன் வந்து விருப்பம் வந்துட்டாரு. இப்ப அந்த மாதிரி இருக்கும்போது மற்ற இளைஞர்கள் வந்து இந்த துறைக்கு வந்துட்டு இருக்காங்களா? இது வந்து தொடர்ந்து வளர்ச்சி அடையுமா? நீங்க சொன்ன மாதிரி டெக்னிக்கல் ஃபர்ஸ்ட் வந்து யார் வேணாலும் ஒர்க் ஷாப் போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்கு. இப்ப அப்படி இல்லை. இப்ப வந்து நீங்க சொன்ன மாதிரி நீங்க என்ன சொல்றீங்கன்னா, என் பையனை வந்து டெக்னிக்கலா ஒரு சில விஷயங்கள் படிச்சுட்டு வரணும், நிறைய நியூ வெஹிக்கிள்ஸ் வந்துருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? அந்த டெக்னாலஜி அவன் படிச்சாதான் இந்த தொழிலுக்கு வர முடியுமா? இல்ல இப்போ நம்ம நான் லேட்டஸ்டா என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஐடிஐல இப்ப யார் பசங்களே போக மாட்டேன்றாங்க. அங்க இருக்கிறவங்க வந்து நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு ஐடில சீட் இருக்கு வாங்க படிங்கன்னு சொன்னாலும் வர மாட்டேன்றாங்க. அதுக்கு என்ன காரணம்? உங்களை மாதிரி எல்லா பேரண்ட்ஸும் என் பையன் பெரிய படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறது தான் காரணமா? இல்ல இந்த துறையில இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புல உங்களுக்கு தெரியாம இருக்கிறது காரணம்?
நீங்க சொல்றது ஒரு வகையில கரெக்டா தான் இருக்குது. ஆனா இன்னைக்கு வந்து எல்லா அம்மா அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் கஷ்டப்பட்டோம், பசங்களை வந்து நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துல தான் போறாங்க. அப்ப என்ன பண்ணணும்னா பசங்களுக்கு வந்து இந்த கஷ்டத்தையே தெரியாம கேட்க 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 கொடுத்துட்றாங்க. அப்ப பையன்கிட்ட என்னன்னா என் அம்மா அப்பாங்க என்ன பண்றாங்க, கஷ்டப்படுறாங்க இல்லையாங்கிறது வந்து அது தெரியாது. அப்ப என்ன பண்ணுவான் பையன், ஓ அம்மாட்ட காசு கேட்டா கொடுத்துருவாங்க பண்ணிடுவாங்க அப்படிங்கிற இதுலயே அவன் வளர்ந்துருவான். வளர்ந்து வரும்போது என்ன ஆகுன்னா, ஏன் நம்ம அவனுக்கு வேண்டியது காசு, செலவுக்கு காசு வேணும். அப்ப என்ன பண்ணுவான், எங்காவது ஒரு பக்கம் வேலைக்கு போகணும். அப்ப அந்த காசு வந்து குறிக்கோளா வரும்போது அப்ப பசங்களை வந்து அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, அவன் போனா எங்க போயிட்டு வந்து சம்பாதிச்சுட்டு வந்தான் இல்லை ஒன்னா அவனுடைய செலவுக்காவது இருக்கட்டும் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. பசங்க இந்த டெக்னிக்கல் லைன்ல இங்க வந்து, அதாவது இந்த ஒர்க் ஷாப் வந்து கையெல்லாம் கறியாயிட்டு இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கெல்லாம் வந்து யாருக்கும் விருப்பம் கிடையாது. நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும். அப்போ நீட்டா அது என்னென்ன வேலை இருக்கோ அப்படியே தெரியும் அப்படி மேலோட்டமா பார்த்துட்டு போறதுக்கு தான் விருப்பமா படுறத விட கை காலெல்லாம் கறியாகி வண்டி கிளையில் படுத்துட்டு அந்த மாதிரி வேலை பார்க்கறதுக்கெல்லாம் வந்து யாருக்கும் இன்னைக்கு வந்து விருப்பம் கிடையாது. அதாவது அந்த மாதிரி யாரும் வர்றதில்லை.
அதாவது உழைப்பால் உயர்ந்த ஒரு சாதனையாளரை நம்ம வந்து இன்னைக்கு பார்க்கிறோம். நீங்க இப்ப வந்து 47 வருடமாக இந்த தொழில ரொம்ப சிறப்பா செயல்பட்டு வரீங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சாதனை நீங்க நிகழ்த்திருக்கீங்க, நிறைய தடைகளையும் சவால்களையும் தாண்டிதான் வந்திருக்கீங்க. இன்னைக்கு ஒரு இளைஞருக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? ஒரு துறையில அல்லது ஒரு தொழில்ல ஒரு சிறந்த சாதனையாளரா வரணும், ஒரு தொழில வந்து நம்ம சாதிக்கணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணா சாதிக்கலாம் அப்படிங்கிறது நீங்க விரும்புறீங்க?
நம்ம வேலை கத்துக்கணும்னு ஃபர்ஸ்ட் ஒரு ஆர்வம் இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு போய் நம்மளுடைய நோக்கம் என்னமோ அந்த நோக்கத்தை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர, அவங்க இன்னைக்கு நம்ம வேலை செஞ்சோம் இன்னைக்கு காசு கிடைக்கும், அவங்க சம்பளம் கொடுக்கல, என்ன இவ்வளவு சம்பளம் கொடுக்குறாரு, அப்புறம் நம்மளை திட்டுறாரு. நான்லாம் வந்து அடி வாங்கி தான் இந்த தொழில வந்து இந்த அளவுக்கு நான் வந்திருக்கிறேன். சின்ன வயசுலாம் பார்த்தோன்னா கொட்டுவாங்க, டேய் ஓடுறா போய் சீக்கிரம் போய் டீ வாங்கிட்டு வாடாம்பாங்க. ஒரு பொருள் போனு வாங்கிட்டு வர இடத்துல கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா ஏன்டா லேட்டுன்னு அடிப்பாங்க. இது எல்லாம் தாண்டி தான் நான் வந்து இந்த தொழில வந்து இந்த அளவுக்கு நான் இருக்கேனே தவிர எல்லாருமே இப்ப வர பசங்களாம் அந்த மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. ரெண்டாவது, இந்த தொழில முழுக்க முழுக்க அதுல ஆர்வம் கண்டிப்பா வேணும். ஆர்வம் இருந்தான்னா கண்டிப்பா நம்ம உயர்ந்துடலாம். நான் இந்த தொழிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் சில பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் நான் என்னை கூப்பிடுவாங்க வண்டி வேலைக்குன்னு அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த வண்டி வேலைகள்லாம் அங்கேயும் படிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்ஜினியருங்க, பெரிய பெரிய ஆளுங்க, அதுக்குன்னு தனியா கம்பெனிலாம் ஆள் இல்லாம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பா ஆள் இருக்காங்க. இருந்தாலும் சில வேலைக்கு வந்து நம்மளை கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போனோம்னா எல்லாருமே வந்து அவங்க வந்து புக்கை பார்த்து தான் அந்த வேலையை செய்வாங்க. ஆனா எனக்கு புக்கு தேவையில்லை, என்னுடைய அனுபவத்துல வந்து நான் எல்லாமே செய்வேன். அப்போ எல்லாரும் இன்னைக்கு வரையும் அந்த அனுபவத்துல செஞ்ச காட்டி என்னாச்சுன்னா என் மேல நல்ல ஒரு ஆர்வம், நல்ல நம்பிக்கை. மூர்த்தி கிட்ட சொன்னா இந்த வேலை சக்சஸ் ஆகும். முடியாத வேலை சின்ன சில பெரிய பெரிய கம்பெனில எல்லாம் போய் கம்பெனி ஆளுகெல்லாம் வந்து முடியாத வேலையும் கூட நான் செஞ்சு கொடுத்துருக்கிறேன். செஞ்சு கொடுக்குறதுங்கிறத விட அவங்க சொல்ற ரேட்டை விட ரொம்ப கம்மியா நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். அப்போ அவங்க எல்லாத்துக்கும் என் மேல ஒரு நல்லா பெரிய பெரிய கம்பெனில எல்லாம் ஒரு நல்ல நம்பிக்கை இருக்கு என் மேல. இன்னைக்கு வரையும் எல்லாத்துக்கிட்டையும் நான் அந்த மாதிரி நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கிறேன்.
மூர்த்தி அண்ணா என்ன சொல்ல வர்றாரு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு துறையில சாதிக்க வேண்டியதாக இருந்தாலும் சரி, தான் சாதிச்ச நிலையிலையும் சரி, என்ன சொல்றாருன்னா முதல்ல செய்யக்கூடிய தொழில் மேல நமக்கு ஆர்வம் இருக்கணும். எதை நோக்கி வந்தோமோ அந்த நோக்கத்துக்குரிய ஒரு செயல்பாடு நம்ம கிட்ட இருக்கணும். அவர் சொன்ன மாதிரி பெரிய பெரிய கம்பெனியில இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா தியரிட்டிக்கலா படிச்சிருக்காங்க, ஆனா நான் பிராக்டிக்கலா வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இறங்கி நின்று நீங்க ஒரு சாதனையை நிகழ்த்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல உங்களுடைய ஆர்வத்தை முழுவதுமா செலுத்துங்க. நீங்க ஆர்வத்தோடு செய்யக்கூடிய எந்த செயலுமே நிச்சயமா தோல்வியில வரவே வராது, வெற்றி தான் அடையும் அப்படின்னு சொன்னாங்க. இயங்கிக் கொண்டிருந்தால் இமயம் தொடரும், தயங்கிக் கொண்டிருந்தால் தள்ளி வைக்கப்படுவார், மயங்கிக் கொண்டிருந்தால் மண்ணை தொடுவார், நெருப்பென ஊக்கம் கொள் எரிமலையும் உனதாகும் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதையில சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நாம் எந்த தொழிலை செஞ்சாலும் எந்த செயலை செஞ்சாலும் அதுல ஆர்வத்தோடவும் சிறப்பாகவும் செஞ்சா நிச்சயமா நம்ம மூர்த்தி அண்ணா மாதிரி ஒரு சிறந்த சாதனையாளரா வரலாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம இதே மாதிரி தொடர்ந்து நம்மளோட நிகழ்வுகள்ல உழைப்பால் உயர்ந்த மூர்த்தி அண்ணாவை மாதிரி இன்னும் மிக பெரிய உழைப்பால் சிறந்தவர்களாக இருந்தாலும், அதாவது சாதனை அப்படின்போது சாதனைக்கு வயதும் கிடையாது, இந்த துறையில தான் சாதிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது, எல்லா துறைகளையும் உன்னால சாதிக்க முடியும். அந்த மாதிரியான நிறைய சாதனையாளர்களை அடுத்தடுத்த நிகழ்வுகளை நம்ம சந்திக்கலாம். நன்றி. மூர்த்தி அண்ணா, நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்ததுக்கு. அதாவது பக்திக்கும் மரியாதைக்கும் கூடியது நம்ம கோயில் மட்டுமல்ல, நம்ம பணி செய்யும் இடமும் கூட. அந்த இடத்தை வந்து நம்ம கோயிலா நினைச்சோன்னா நிச்சயமா எதா இருந்தாலும் நல்லதே நடக்கும்.